அடிக்கிற வெயிலில் கூழ் காய்ச்சாமல் அவல் யூஸ் பண்ணி அஞ்சே நிமிஷத்தில் எப்படி ஈஸியாக வத்தல் செய்யலான்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே ஜவ்வரிசியை குக்கரில் வேக வச்சு வத்தல் எப்படி செய்கிறதுன்றதுக்கான வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
அவல் வத்தல் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மூணு கப் அவல் எடுத்திருக்கேன். இதுக்கு மெஷர்மெண்ட் எல்லாம் அவசியம் கிடையாது, சும்மா ரஃப்பாகவே எடுத்துக்கலாம். கிராம் கணக்குக்கு சொல்லணும்னா டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அவல் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும்.
இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் உறிஞ்சி அவலும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை ஒரு வடிகட்டிக்கு மாற்றிட்டு எக்ஸஸாக இருக்க தண்ணியை மட்டும் ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வடித்த அவலை அப்படியே மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி வத்தல் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து வச்சு தான் காய வைக்க போகிறேன். நீங்கள் இதை முறுக்கு பிழிகிற அச்சிலையும் போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், வத்தலுக்கான பேஸ் ரெடி. இப்போ இதை ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சு வத்தல் போட்டு வச்சுருக்கேன். ஒரு நாள்லையே இது நல்லா ட்ரையாக காஞ்சு வந்துடும். பக்கத்தில் javvarisi Vathal போட்டு வச்சுருக்கேன். அது செய்கிறதுமே ரொம்ப சிம்பிள். அதுக்கான லிங்க் மேலே கார்ட்ஸ்லேயும் என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஃபுல் டே காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு காஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை சூடான எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துட்டோம்னா நம்மளோட அவல் வத்தல் ரெடி ஆகிடும்.